என் அன்பு குழந்தையே, பிள்ளையார்பட்டியிலிருந்து கணபதி உன்னை தேடி வந்து சந்தோஷமான விஷயங்களை சொல்லவும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்களை நடத்தி கொடுக்கவும் வந்திருக்கின்றேன். என்னால் நிறைவேற்றக்கூடிய விஷயங்களை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்துவேன். உன்னுடைய கரங்களில் ஒப்படைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உடனே ஒப்படைக்க வேண்டும் என்று நினைத்து அருள் மழையை பொழிந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஆனந்தமாக வாழ வழியை நான் நிச்சயம் செய்வேன். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் என்னுடைய செவிகளில் எப்பொழுதோ கேட்டிருக்கின்றது. வெகு தொலைவில் இருந்த விஷயங்கள் எல்லாம் உன் அருகில் வர துடித்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனம் நெகிழக்கூடிய வகையில் பல ஆச்சரியங்கள் உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன்னுடைய எண்ணங்கள் மிகவும் பரிசுத்தமாக இருப்பதால் இந்த கணபதியினுடைய அருள் மேல் மேலும் உன் வாழ்க்கையில் பொழிந்து கொண்டே இருக்கும். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் வியப்பை கொடுக்கக்கூடியதாக அமையும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து மகிழ்ச்சியாக நீ வாழப்போவதை நான் பார்த்து மகிழ ஆசைப்படுகின்றேன். உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் மூடியிருந்த அத்தனை கதவுகளையும் திறந்து வெற்றிக்கான வழியை நான் உன் கண்களுக்கு காண்பிப்பேன். தேவையில்லாமல் கவலைப்படுவதையெல்லாம் விட்டுவிடு. உனக்கு துணையாக இந்த கணபதி நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் தெரிந்து கொள். என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் எல்லா தெய்வங்களின் நீ மீது வைத்திருக்கின்ற இந்த ஈடுபாடும் ஒரு பொழுதும் தோற்று போகாது. உன்னுடைய பாரங்களை எல்லாம் என் பாதங்களில் வைத்துவிட்டு இனிப்பான செய்தியை எதிர்நோக்கி நீ காத்திருக்கலாம். எது வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அது இனி உனக்கு கிடைத்துவிடும். எதை நோக்கி உன்னுடைய மனம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றதோ அது இனி சுலபமாக உன்னை வந்து அடையும். என்னிடம் நீ கேட்பதற்கான அனைத்து உரிமையும் பெற்றிருக்கின்றாய். உன் லட்சியத்தை நீ எட்டுவதற்கான அனைத்து திறமையும் உன்னிடம் இருக்கின்றது. எந்த விஷயங்களிலிருந்து விலகி நின்றாயோ அந்த விஷயத்தில் எப்பொழுது ஒற்றுமையோடு செயல்பட்டு உனக்கான வெற்றியை நீ பெறுவாய். உன் மனதில் நீ கொண்டுள்ள அத்தனை ஆசைகளும் இப்பொழுது நிறைவேறும். துன்பத்திலிருந்து விடுபட்டு நீ எதிர்பார்த்த அந்த பேரதிசயங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் நிகழப்போகின்றது. உன் வாழ்விற்கு பாதுகாப்பாக நான் எப்பொழுதும் இருப்பேன். நீ மனமுடைந்து போகின்ற சூழ்நிலைகள் எத்தனையோ வந்த பொழுதிலும் அந்த இடத்தில் நீ தைரியமாக செயல்பட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை துணிச்சலாக செய்து உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்து கொண்டுள்ளாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது தீரும் என்று கவலையோடு இருக்கும் உனக்கு இப்பொழுது நான் சொல்கின்றேன், இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாகவும் நல்ல காலமாகவும் நிச்சயம் இருக்கும். உன் பிரச்சனைகள் எல்லாம் அறவே தீர்ந்து மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உன்னை ஏமாற்றியவர்கள் யாராக இருந்தாலும் நீ அனுபவித்த அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் அவர்களும் அனுபவிப்பார்கள். நீ ஏமாந்ததன் வலிகளை அவர்கள் அனுபவித்தால்தான் இனி பிறரை ஏமாற்றக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றும். நாம் என்ன செய்கின்றோமோ அதை தான் திரும்பவும் பெறுவோம். நல்லதை செய்யும் பட்சத்தில் நல்லதையும், பிறருக்கு கேடு நினைக்கும் பட்சத்தில் நமக்கு கெடுதலையும் பெற வேண்டும் என்பதுதான் நியதி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனவேதனையிலிருந்து நீ முழுவதுமாக விடுபடுவாய். நான் விரும்பாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. என்னுடைய அருளால் ஆசீர்வாதத்தால் மிகப்பெரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கை காண வேண்டும் என்ற அக்கறையில் சில விஷயங்களை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதை பற்றி இப்பொழுது உனக்கு முழுமையாக தெரியவில்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் எதற்காக இது எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உனக்கு முழுமையாக தெரிய வரும். அப்பொழுது இந்த கணபதியை நினைத்து நீ ஆனந்த கண்ணீர் சிந்துவாய். அப்பா, இதற்காக நீங்கள் இவ்வளவு செய்திருக்கின்றீர்களா என்று எனக்கு நன்றி சொல்லக்கூடிய தினம் தொலைவில் இல்லை. என் அன்பு குழந்தையே, நீ ஏக்கத்தோடு வருத்தப்பட்டு சிந்துகின்ற ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் அறிவேன். அந்த கண்ணீர் துளிகளையெல்லாம் புன்னகைகளாக மாற்றி உன் வாழ்க்கையில் நான் அமைத்தும் கொடுப்பேன். மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து என் வாக்கை உன் செவிகளில் சேர்த்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு காரணமில்லாமல் இருக்குமா? இந்த உலகத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பத்திலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் உன்னை தேடி வந்து பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். எந்த நிலையில் இருந்தாலும் அதற்கான உத்தமமான மகத்தான நிலையில் நான் உன்னை வாழ வைப்பேன். உனக்கு பிடித்ததை எல்லாம் கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். சில மாற்றங்களுக்காக காத்திருக்கும் உனக்கு பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்து முன்னேற்றத்தை நான் கொண்டு வருவேன். எந்த மனநிலையில் நீ இருந்தாலும் நிதானத்தோடு செயல்பட மட்டும் தெரிந்து கொள். நிதானம் இழந்து ஒரு செயலையும் செய்வது பிரயோஜனப்படாது. வேகமாக செய்யும் அனைத்தும் வெற்றியை நோக்கி செய்யும் பயணம் அல்ல. விவேகமான சிந்தனையும் விவேகமான செயல்பாடும் தான் வெற்றிக்கான வழி என்பதை தெரிந்து கொள். வேகமாக வளரவில்லையே என்று நினைப்பது தவறு. தேவையான காலத்தை சரியாக எடுத்துக்கொண்டு வளர்கின்ற வளர்ச்சிதான் சரியானதாக இருக்கும். நிரந்தரமான மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் பொறுமை என்கின்ற ஒன்று அவசியமான ஒன்று. உன்னை தேடி உன் வீட்டிற்கு சில விஷயங்கள் வரும், சில நபர்கள் வருவார்கள்.
புது புது முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை சந்திக்கும். என்னை நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்வரும் நாட்களை நீ சுலபமாக கடந்து விடலாம். உன்னுடனேயே நான் இருப்பதால் வாழ்க்கையை பற்றிய பயத்தையும் குழப்பத்தையும் விட்டுவிடு. எதற்காகவும் குழம்பாமல் பயப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ சரியாக செய். என்னுடைய அருமை பெருமை என்ன என்று தெரிந்து என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாய். எதையெல்லாம் என்னால் செய்து கொடுக்க முடியும் என்று நினைத்து நீ வணங்கி கொண்டிருக்கின்றாயோ அது எல்லாம் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என்னுடைய அருள் உனக்கு முழுவதுமாக இருப்பதால் நீ அழைக்காமலேயே நான் உன் மீது அக்கறையும் கொண்டுள்ளேன். உன் வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டும் இருக்கின்றேன். பல முறை என்னை நீ நினைக்க மறந்த பொழுதிலும் என் நேரமும் நானும் உன்னை நினைத்து உன் வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் இறைவனை நினைக்கின்ற யாரையும் நான் கைவிடுவது இல்லை. முழு முதற் கடவுளாக இருந்து உங்கள் வாழ்க்கையை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய புலம்பல்கள் என்ன என்று எனக்கு தெரியும். எந்த திசையை நோக்கி நீ பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அந்த திசையிலிருந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் இன்பமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இனி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன் உள்ளத்தை அறிந்த நான் அதில் இருக்கக்கூடிய எண்ணங்களையும் அறிந்திருக்கின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தை நான் கொடுப்பேன். எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ இனி சந்தோஷமாகவே வாழ்வாய். பல இன்பமான செய்திகள் உன்னை தேடி வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். வாழ்க்கை என்றால் என்ன என்ற மிகப்பெரிய தத்துவத்தை இப்பொழுது நீ முழுமையாக உணர்ந்தே விட்டாய். அவ்வளவு சோதனைகளை நீ சந்தித்திருக்கின்றாய். நீ இழந்ததை எல்லாம் பெறக்கூடிய அளவிற்கு இனி நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கும். நீ பட்ட துன்பங்களுக்கு எல்லாம் முடிவும், நீ சந்தித்த போராட்டத்திற்கு எல்லாம் விடிவு காலமும் வந்து விட்டது. பிள்ளையார் பட்டிக்கு என்னுடைய தரிசனத்தை காண நீ விரைவில் வருவாய். உன்னுடைய வருகை என்னையும் மகிழ்விக்கும், உன் வாழ்க்கையையும் மகிழ்விக்கும். நல்லது நடக்கும்.